டுடே சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என் தம்பிக்கு பர்த்டேவாம். அதனால் நாங்கள் எல்லாருமே சினிமா வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து பார்த்தா தான் தெரியுது, ஒரே தடபுடலாக சமையல் போயிட்டுருக்கு. எழுபது பேருக்கு சாப்பாடாம். நமக்கு தான் ஏதாவது சமையல் பார்த்தா கை சும்மா இருக்காதுல்ல, ஏதாவது வீடியோ எடுத்து போடணுன்னு தோணும். டக்குன்னு வந்து நான் ஆனால் வரத்துக்குள்ளேயே வந்து சாப்பாடெலாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. தாளிச்சோறு சரி சைடிஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெண்டைக்காய் பச்சடி வெண்டைக்காய் பச்சடி பண்ணாங்க. சரி நம்ம அதை வீடியோ போடுமேன்னு சொல்லி போட்டேன். வெண்டைக்காய் லவர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சட்டியை வச்சுட்டு இரநூத்தம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து சேர்த்து அது நல்லா பொன்னிறமாக வந் வரணும். அது வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெண்டைக்காய் இது ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டுருங்க. ஒன்றா போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர் மிளகாத்தூள் அஞ்சு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதே மாதிரி மிளகு பவுடர் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரக பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் அது ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அது ரெண்டு டீஸ்பூன் போதும். இந்த மசாலாலாம் போட்டதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வந்து அந்த மசாலா வாடை இது எல்லாமே போகிற வரைக்கும் அந்த ஸ்மெல்லே இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா வதக்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மல்லி மல்லி புதினா கருவேப்பிலை இதை நம்ம சேர்த்து எடுத்து போட்டு நல்லா வந்து அதே ஒரு தாட்டி டூ மினிட்ஸ் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அதோடு நீங்கள் வந்து சட்டியை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு டூ இந்த இடத்துல இப்போ நம்ம அரை மூடி தேங்காய் அதை வந்து நம்ம அரைச்சி பால் எடுத்து வச்சுருப்போம்ல, அதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.